எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? இன்றைக்கி நாள் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்ததுங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பு வாக்குவாதம். யாரெல்லாம் அவங்க வீட்டில் ஒய்ஃப் கிட்ட சண்டை போடுவீங்க சொல்லு பார்க்கலாம். சண்டை போடுவீங்களா? போடுவீங்களா போட மாட்டீங்களா? ஓகே, கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வாக்குவாதம் தாங்க. வாக்குவாதத்தில் ஸோ மெயினாக வாக்குவாதம் டெய்லி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் இடையில. அதுக்கப்புறம் சில நேரங்களில் குழந்தைங்க, இன்னும் ஆண் குழந்தையா இருந்தால் கேட்கவே வேணாம், கூட கூட எடுத்து பேசி ஏதாச்சும் நம்மளை டென்ஷன் பண்ணும். எப்பயாச்சும் ஒரு சில நேரத்தில் நம்மளுடைய பெண் குழந்தைங்க, ஸோ அவங்களுக்கு பேசுவாங்க, பேச மாட்டாங்கன்னு சொல்ல முடியாதே, கண்டிப்பாக பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் கண்டிப்பாக இந்த வாக்குவாதம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுதுங்க. சில நேரத்தில் கோவத்தில் அதிகமான வாக்குவாதம் இருக்கும். செய்யாத தப்பை செஞ்சிட்டேன், இல்லை செஞ்ச தப்பை இல்லை மறைக்க பார்க்குறேன் அப்படின்னும் போதெல்லாம் கண்டிப்பாக இந்த வாக்குவாதம் நமக்கு கூட வரதான் செய்யும். அதே மாதிரி பொய் சொன்னால், இல்லை ஏமாத்தினா, இல்லை இதை துரோகம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி இருந்தால் அப்போல்லாம் ரொம்ப வாக்குவாதம், ரொம்ப சண்டை அதிகமாக வரும். வீட்டில் அந்த மாதிரிலாம் வந்திருக்குதா? சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே இல்லை சொந்தக்காரங்களாக இருந்தால் நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற அந்த ஒரு வாக்குவாதம் வரும். ஃப்ரெண்ட்ஷிப்பில் எப்படி வரும் அப்படின்னா, அன்பான ஒரு வாக்குவாதம் வரும். ஒரு கடைக்கு போவாங்க, டீ சாப்பிடுவாங்க, ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. ஆ நான் தான் காசு தருவேன், நீ தான் காசு தருவேன். ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அன்பான அந்த வாக்குவாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளை கூட விட்டு கொடுக்காது இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கக்கூடிய ஒரு சொந்தங்களும் நமக்கு இருக்குது அப்படின்ட்டு நண்பர்கள் கிட்ட, உள உறவினர்கள் கிட்ட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்ன ஒரு அன்பு சண்டை அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப ஹைஜீனிக்கானதுன்னு கூட சொல்லலாம். சில நேரத்தில் அந்த கணவன் மனைவி கிட்ட வரக்கூடிய இந்த வாக்குவாதம் பார்த்திங்கன்னா, மனைவி வேலைக்கு போவாங்க, ஹஸ்பண்டுக்கு அது பிடிக்காது. இல்லை கணவன் வேலைக்கு போய் சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து சரியாக மனைவிக்கைய கிட்ட கொடுத்து ஃபேமிலியை ரன் பண்ணாது இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக குடும்பத்தில் வாக்குவாதம் வரும். இல்லை குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியதில் கொஞ்சம் சேவ் பண்ணலான்னு நினைப்பாங்க, ஒருத்தர் செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக நமக்கு வாக்குவாதம் வந்தே தீரும். என்னதான் வாக்குவாதம் வந்தாலும் அதனுடைய முடிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பான முடிவாக தான் இருக்கணும்.
பெரிய சண்டையாக போராது ஆகவே கூடாது. அந்த மாதிரி நம்ம விடக்கூடாது. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, வாக்குவாதம் பண்ணுறாங்க அப்படின்னம்னா, கூட இருக்கிறவங்க அதை பார்த்துட்டு, ஆ சண்டை போடுங்க, பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா போடு போடு, இன்னும் கொஞ்சம் சண்டை போடு, அந்த மாதிரி சொன்னால் நல்லா இருக்குமா? இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த வாக்குவாதத்தை குறைக்கிறதுக்கு தான் நம்ம கூட இருக்கிறவங்க பார்க்கணும். ரெண்டு பக்கத்தினுடைய இருக்கக்கூடிய நியாயங்களையும் முதல்ல சொல்லி, சரி சண்டை போடாதீங்க, சார் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த வாக்குவாதத்தை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம கூட இருக்கிறவங்க பார்க்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த வாக்குவாதம் அதிகமாக இல்லாதபடி நம்ம பார்த்துக்கணும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, பொய் சொல்லும்போது ரொம்ப கோவம் வரும். நீ பொய் தான் சொல்கிற, கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆ இல்லை நான் சொல்லவே இல்லை, நான் செய்யவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை, நான் போகவே இல்லை, நான் வரவே இல்லை, நான் எடுக்கவே இல்லை. நிறைய இந்த மாதிரி தான் உங்களுக்கு வாக்குவாதத்தில் இருக்குது. முதல்ல பொய் சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் எவ்வளோ சண்டை போட்டாலும் உண்மையை வாங்கவே முடியாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சிரித்து மாட்டிக்குவாங்க. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுக்கறது கொஞ்சம் இருக்கும். சில நேரத்துங்களில் அந்த விட்டு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சி போயிடும். அதனால தான் வாழ்க்கை வந்து ரொம்ப டஃப்பாக ரஃப்பாக போகிறதுக்கு காரணம் என்ன, இந்த விட்டு கொடுக்குற தன்மை மனிதன்கிட்ட ரொம்ப குறையும் போது தான் அந்த இடத்துல வாக்குவாதங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகம்னு நம்ம சொல்லலாம். ஒரு வேளை சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கிட்ட போயினே இருக்குது, அது மணிக்கணக்காக போகுதுன்னா மணிக்கணக்காக அதை பார்த்துட்டு இருக்கலாமா? அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஒருத்தர் என்ன பண்ணோம் அந்த இடத்துல கண்டிப்பாக விட்டு கொடுத்தே ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம விட்டு கொடுக்குறோமோ, அதான் சொல்லுவாங்க, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. எந்த வகையிலையும் குறைஞ்சிட மாட்டாங்க. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு வீட்டில் கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம விட்டு கொடுக்குற தன்மையோடு இருந்து பாருங்களேன், வாழ்க்கையை ரொம்ப சுகமாக உங்களுக்கு கொண்டு போகும். ரொம்ப ஹைஜீனிக்காக நம்மளை வச்சுக்கும். ஹைஜீனிக் அப்படின்னா என்னென்னா ஆரோக்கியம் உள்ளதாக. அதாவது நம்மக்கிட்ட எவ்வளோ சண்டை போட்டாலும் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து பார்த்தோன்னு வச்சுங்களேன், நம்மக்கிட்ட இன்னும் கொஞ்சம் அன்பு அதிகமாகும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உண்டான அந்த பரஸ்பரம் உங்களுக்கு அன்பு அதிகமாகும், புரிதல் அதிகமாக இருக்கும். அது எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டு கொடுக்கறதுல மட்டும்தான் வரும். அது ஒரு சுகம்தான். ஆனால் என்ன பண்ணுவோம், நம்ம எல்லா நேரத்திலும் நம்ம விட்டு கொடுப்போமா? கண்டிப்பாக விட மாட்டோம். நான் லாஸ்ட் டைம் நீ சொல்லும் போது கேட்டல, இப்போ நான் சொல்கிறத நீ கேளு. ஸோ அந்த மாதிரி வாக்குவாதம் அதிகமாகும். அது கூட ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் வீட்டில் போகும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி வளர்க்குறதுல நிறைய வாக்குவாதம் வரும்.
சில குழந்தைங்க அப்பா அம்மா பேச்சை கேட்கும், சில குழந்தைங்க கேட்காது. அப்போ என்ன ஆகும்? பெற்றோர்கள் மா குழந்தைங்க கிட்ட ரொம்ப ஒரு அந்த டிஸ்டன்ஸு ரொம்பவே அதிகமாகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக குழந்தைங்கள நம்ம கிட்ட, நம்மளுடைய க்ளோஸில், நம்மளுடைய கண் பார்வையில் நம்ம வச்சுக்கணும். குழந்தைங்க கிட்ட நம்ம ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்ம இருக்கும்போது குழந்தை என்ன பண்ணும், எந்த மாதிரியான தவறுதலுக்கும் தன்னை ஆட்படுத்தாமல் குழந்தை நம்ம கூடயே அது பயணிக்கும் இல்லையா? ஸோ அந்த ஏதாச்சும் குழந்தைக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் கூட அம்மா கிட்ட சொல்லும், அம்மா இந்த மாதிரிம்மா அந்த மாதிரிம்மான்னு. அதே மாதிரி குழந்தைங்கிட்ட நம்ம எரிஞ்சு எரிஞ்சு ஓடுறோம், கூட கூட அது நம்ம பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு சீச்சின்னு மூஞ்சி காட்டுறோன்னு வச்சிங்களா, அந்த குழந்தை எங்கே போய் சொல்லும், எங்கே போய் பேசும், அவரோட மனசு குறை எங்கே போய் மனதை ஆறுதலை படுத்தும்? எங்கேயுமே கிடையாது. சில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகலாம், காலேஜுக்கு போகலாம், இல்லை கல்யாணம் ஆகி கூட குழந்தைங்க இருக்கலாம். நம்ம பசங்க கல்யாணம் ஆகி போனால் கூட அப்பா அம்மா என்ன பண்ணணும், கண்டிப்பாக அம்மா நீ இருக்கிற வாழ்கிற இடத்துல எப்படிம்மா இருக்கிற, உனக்கு லைஃப் எப்படி இருக்குது, கஷ்டமா நஷ்டமா அப்படின்ட்டு மனசார பேசும்போது அந்த குழந்தைங்க மனசு ஒரு வேளை ஏதாச்சும் கஷ்டமே இருந்தால் கூட நம்ம மனசு உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு அப்பா கட்டி கொடுத்துட்டேன், இதோட என் கடமை முடிஞ்சு போச்சு, இனிமேட்டு உன்னை பார்க்குற மாதிரியே இல்லை நான், நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ அப்படின்னா, வாழ்க்கையில் புதுசாக காலடி எடுத்து வைக்கக்கூடிய தன்னுடைய மகளாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும், ஃபேமிலி இப்போ தான் ரன் பண்ண கற்றுக்குறாங்க. ஸோ நம்ம ஒரு அனுபவசாலி, நம்ம என்ன பண்ண, கொஞ்சமாவது அந்த குழந்தைங்களுக்கு அறிவுரை சொல்லணுமா, இப்படி இரு, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் கிட்ட இப்படி இரு, சும்மா சும்மா சண்டை போடாத, ஒத்துமையாக இருங்க, உங்கள் குழந்தைங்கள பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு கைடன்ஸாக இருக்கணும். அதுதாங்க பெற்றவங்க, அதுதான் நம்மளுடைய வேலை. நம்ம குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி கட்டி கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், இந்த குழந்தை போகிற இடத்துல என்ன ஏதுன்னு நம்ம பார்த்து அதுக்காக தேவையில்லாத சொல்லி குடும்பத்தில் கொ குட்டை குழப்பக்கூடாது. ஸோ அந்த இடத்துல சண்டையை உருவாக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், அறிவு கொடுக்கணும், அன்பை கொடுக்கணும், தேவையில்லாத சண்டைகளை குறைக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம போய் வாழக்கூடிய நம்மளுடைய குழந்தைங்களும் அந்த இடத்துல நல்லபடியாக நல்ல பேர் எடுத்துன்னு வரோம். பா இன்னார் பொண்ணு நம்ம கட்டின்னு வந்தோம், இன்னாரோட மகளை கட்டின்னு வந்தோம், இன்னார் மகனுக்கு நம்ம பொண்ணை கொடுத்துருக்குறோம், நம்ம பொண்ணை நம்ம பையனை நல்லா வச்சுருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாத வச்சுக்கிறாங்க, நம்ம குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம இல்லாட்டி கூட நம்மளுடைய பசங்க ஃப்யூச்சரில் நல்லா வருவாங்க, அவங்க பத்திரமா இருப்பாங்க, சேஃபாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக பெற்றோர்கிட்ட வரணும். அப்படின்னா அது நம்மளுடைய கைடன்ஸில் தான். ஸோ அதனால் தேவையில்லாத நேரத்தில் வாக்குவாதங்களை வலுக்காதீங்க. ஸோ அது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு கூட ஒரு வகையில் கெடுதலை தான் உருவாக்கும். இப்போ த சும்மா ஒருத்தர் சண்டை போட்டுனே இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், சீக்கிரமாக என்ன ஆகிடும், பிபி வந்துடும்.
பிபி வந்தால் என்ன ஆகும்? சுகர் சேர்த்து வந்துடும். ஸோ சுகரு பிபி சேர்ந்து வந்தால் என்ன ஆகிடும்? ஹார்ட் ப்ராப்ளம் வரும், கிட்னி ப்ராப்ளம் வரும், முட்டி வலி வரும், கிட்னி வரும், அதுக்கப்புறம் லிவர் பிரச்சனை வரும். ஸோ எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்க தான் இருக்குது. நம்மளுடைய உடம்பு பார்த்திங்கன்னா ஒரு செயின் போல தான். எல்லா நரம்புகளும் எல்லா ஆர்கன்ஸும் ஒன்றோட ஒன்று ஒட்டி தான் இருக்குது. ஸோ அப்போ தேவையில்லாத நம்மளுடைய மனக்குழப்பத்தை, மன சஞ்சலத்தை நம்ம குறைச்சோம்னாலே நம்ம எவ்வளோ சாதிக்கலாம். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயும் நல்ல சந்தோஷமாக இருக்கிறத பாருங்கள். ஆரோக்கியமான வாக்குவாதத்தை நீங்கள் வச்சுக்கணுமே தவிர எந்த வகையிலையும் ஒருத்தர் மனதை ஒருத்தர் புண்படக்கூடிய அந்த வாக்குவாதங்களை நீங்கள் வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வை கூட உங்களுக்கு தரும். சரிங்க, இந்த கருத்துக்களோட இன்னிய இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாளைக்கு வேற ஒரு தலைப்பில் உங்களை நான் பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Amudha Mani official. பாய்.